கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, தேவன் இன்றைய தினத்துல உங்களை காண்கிற எல்லார் கண்களிலும் உங்களுக்கு தயை கிடைக்க பண்ணி உங்களுக்கு கிரீடத்தை கொடுக்கிற கர்த்தர். எஸ்தருக்கு எழுதுகிற புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பாருங்க. மொர்தெகாய் தன் குமாரத்தியாய் ஏற்றுக்கொண்டவளும் அவன் சிறிய தகப்பனாகிய அபியேலின் குமாரனாகிய குமாரத்தியுமான எஸ்தர் ராஜாவிடத்தில் பிரவேசிக்கிற முறை வந்தபோது அவள் ஸ்திரீகளை காவல் பண்ணுகிற ராஜாவின் பிரதானாகிய யோகாய் நியமித்த காரியமே அல்லாமல் வேறொன்று கேட்கவில்லை. எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லா கண்களையும் தயவு கிடைக்க கிடைத்தது. எப்படி பார்க்கிற எல்லா கண்களையும் தயவு கிடைத்ததா? இப்போ வஸ்தியை தூக்கிக்கிட்டு வஸ்திக்கு பதிலாக எஸ்தர் வரா. காரணம் இருக்கா? இருக்கு. வஸ்தி யாரு? நேபுகாத்நேச்சாருடைய பேத்தி, மகளை போல வளர்த்தான். எருசலேம் தேவாலயத்தை அழிக்கிறதுக்கு காரணமா இந்த பொருட்களெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டான். அந்த ஆலயத்தை கட்ட இந்த வஸ்தி தடை பண்ணதுனால் கர்த்தர் தூக்கிட்டார். இப்ப எஸ்தர் வாரா, அவளுக்கு எல்லா மந்திரிமாருடைய கண்களையும் தயவு. அதுல பதினேழாவது வசனத்துல சொல்லியிருப்பார் பாருங்க, ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கல எஸ்தர் மேல் அன்பு வைத்து சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயவும் பட்சமும் கிடைத்தது. எப்படி? ஆகாசுவேருடைய கண்கள்ல அதிக தயவும் அதிக பட்சமும் கிடைத்தது. இன்னைக்கு ராஜாக்களுடைய கண்கள்ல உங்களுக்கும் உங்க சந்ததிகளுக்கும் தயவும் பட்சமும் கிடைக்க பண்ணுகிற கர்த்தர். என் இதுக்கு முன்னால உங்களை கொண்டு உயர்த்துவதற்காக கடினமான மனிதனை தூக்கிடுவார். அந்த இடத்துல உங்களை கொண்டு வைக்க போறார், உங்க பிள்ளைகளை வைக்க போறார். நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க. ஒரு வருஷமா அவ பிரயாசப்பட்டா, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பிரயாசப்படுற உங்களுக்கு இந்த செய்தி உங்களுக்கு தாங்க. ஒரு வருஷமா நீங்க பிரயாசப்படுகிற எதுவானாலும், சிலர் திருமணத்துக்காக, சிலர் புத்திர பாக்கியத்துக்காக, சிலர் வீடு கட்டிட்டு இருப்பீங்க, உங்க வீட்டு உள்ள இந்த லேண்ட்ல ப்ராப்ளம் இருந்திருக்கும், எல்லாம் சால்வ் ஆகி அதை பாருங்க. அவளுக்கு அவ வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். பாத்தீங்களா? உயர்ந்த ஸ்தானத்துல உங்க பிள்ளைகளையும் உங்களை கொண்டு வைத்து ஆசீர்வதிப்பார். நல்ல தகப்பனே, எங்களை ஆண்டவர் அப்படி உயர்த்துகிற கர்த்தர் எங்களுக்காக கடினமான மனிதனை தூக்கிக்கிட்டு அந்த பொசிஷன்ல எங்களை கொண்டு வைக்கிறீங்க. ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.